இறங்கு. கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
கீழே இறங்குப்பா.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
கீழே இறங்குப்பா. திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. Stalin uncle, my dear uncle.
ஐயோ பாத்துட்டேன் பாத்துட்டேன், எங்க அண்ணனை பாத்துட்டேன், பேசிட்டேன், தொட்டுட்டேன் தொட்டுட்டேன்.
விஜய் சார், நீங்க இந்த வீடியோ பார்க்கணும் கண்டிப்பா. I love you Thalapathy, I love you.
இதுக்கு வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியல.
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
10 நிமிஷம் பேசுறேன்னு சொல்றாங்க. நான் 10 நிமிஷம் பேசுறேன்னா 9 நிமிஷம் பேசுறேன். என்ன வந்து நீங்க வந்து அவர் அரசியலை பேசலன்றாங்க, மக்கள் பிரச்சனை பேசலன்றாங்க. நான் ஒவ்வொரு ஊருக்கும் போய் மக்கள் பிரச்சனை பேசுறேன். இது மக்கள் பிரச்சனை இல்லையா? இது மக்கள் பிரச்சனை தெரியலையா? என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா? ஏன் ப்ரோ இவ்வளவு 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 உங்களை நான் டென்ஷன் பண்றேன் ப்ரோ? ஏன் ப்ரோ இவ்வளவு பதறீங்க?
ஏய், ஏன்டா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய், அழுகாதடா, அழுகாதடா.
நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல 9 பேர் இருக்காங்க. 9 பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லன்னா அவங்களுக்கு சோர்ல விஷம்தான்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
மைக்க பார்த்த உடனே மஞ்சள் மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள். அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அதுக்கு நீங்க பேசாம ஒரு பாட்டை ஞாபகம் வச்சிருக்கலாம். ஏன்னா பேப்பரோட எழுதி வச்சிருக்காங்க ஒரு ஸ்டாண்ட போட்டு. போன தடவை வந்து வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா அப்படிங்கிற மாதிரி இப்போ
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் அஞ்சி பூங்கொடி.
அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
தொங்கு தொங்குடா
அப்படின்னு மஞ்சளை ஏன் வச்சிருந்தீங்கன்னா, இல்ல காட்டாறு வருது காவிரி ஏன் வச்சிருக்கலாம். எப்படி ஒரு பாட்டை ஏன் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கிரிப்ட் மறக்காது.
லைட்டா பொறாம நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
எப்பயுமே ரெண்டே டாபிக் தான், ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிகே.
யாரும் பண்ணாததை அவர் பண்ணுவாரு, நம்பிக்கை இருக்கு.
அதான் யாரும் பண்ணாதான் எதை பண்ணுவாரு?
நல்லது பண்ணுவாரு.
என்ன நல்லதுக்கா? ஏதாவது சொல்லு.
எல்லாத்தையுமே மாத்துவாரு, நம்பிக்கை இருக்கு. சொன்னா புரியாது.
கடைசி வரைக்கும் எதனே சொல்ல மாட்டீங்களோ.
அந்த ஆள் என்ன சொன்ன?
சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது. மக்களுக்கான சலுகைகளை இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது.
இந்த 1000 ரூபாயை நீங்க தியாகம் செய்யுங்கள். இந்த 1000 ரூபாயை நீங்க தியாகம் செய்யுங்கள்.
மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க? இப்படியே செஞ்சிட்டாலும் ஓசில போற ஓசில போற ஓசில போறேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க.
500 ஏக்கர்ல பந்தல், 24 ஆம்புலன்ஸ், 48 சிசிடிவி, 40 கேமரா, 40 தண்ணி தொட்டி, 20-25,000 தொண்டர்கள், 10,000 மக்கள்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ, கடினமான மலைகளை கடக்கிறதோ.
கணித மேதை சீனிவாச ராமானுஜம், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார்.
கடினமான மலைகளை கடக்கிறதோ.
நம்மால் என்ட்ரியை பாருங்க.
செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் சென்னை மாகாணத்தோட ஒரு மணிமண்டப மணிய சேமிப்பு கிழங்குகள்.
மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல. இந்த மூணுக்கும் உயிர் நாடி ஒண்ணு தாங்க.
வேளாண்மை சித்தர் போட்டு.
கரூர்ல நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்ல, விஜயும் பொறுப்பு இல்ல, எங்க தலைவரும் பொறுப்பு இல்ல, வேற எதிர்க்கட்சி யாரும் பொறுப்பு இல்ல. சாமி ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்கணும். நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அவருக்கு அவருடைய ஜாதகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சி போடுங்க, தேவகுருவை ஜெயில பிடிச்சி போடுங்கள். இந்த குற்றத்தை செய்து முடித்தவர் தேவகுரு தான்.
மச்சான் யாரா இவனுங்க?
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்,
லூசு பயலா ஆத்தி.
எங்கிருந்தா வந்துக்கிறாங்க?
பெரிய போர்டு இருக்கிறது, அதுக்கு என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதை பொறுத்தவரையிலும் தொண்டர்கள் அதில் ஏறாது இருக்கிறதற்கு முள்கம்பிகள் சுற்றி விடப்படும். முள்கம்பிகள் சுற்றி விடப்படும்.
என்னடி இது?
கரூர்ல 41 பேரை போட்டு தள்ளினதுக்கு அப்புறமா இப்ப ஈரோட்ல அடுத்த சம்பவத்துக்கு ரெடி ஆயிட்டானுங்க. பவுன்சர்ஸை வச்சு தூக்கி அடிச்சு பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. கேரவனை சுத்தி கம்பி கட்டி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. தடுப்பு கம்பி மேல கிரீஸ் தடவி பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. தகரத்தை போட்டு தடுத்து பார்த்தாங்க, வேலைக்கு ஆகல. அதனால இப்ப தடுப்பு செவுத்து சுத்தி முள்ளு கம்பி போட்டுட்டு இருக்கானுங்க. கிழிச்சின்னு சாவடான்னு சொல்றானுங்க போல. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல, ஏன் இந்திய அரசியல் வரலாற்றுல, அட உலக அரசியல் வரலாற்றிலேயே தன்னுடைய கட்சி தொண்டர்கள் நம்மள நெருங்க கூடாது அப்படின்றதால முள்ளு கம்பி போட்டு தடுக்கிற அளவுக்கு ஒரு கேவலமான அரசியல்வாதியையும் அந்த கட்சி தொண்டர்களையும் இப்பதான்டா பாக்குறோம்.
உன்னை யாரு பிரிச்ச, குறுக்க கோடு கிழிச்ச, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
எல்லா கட்சியிலையும் பிரச்சார கூட்டம் இல்ல பொதுக்குழு கூட்டம் என்ன பண்ணாங்க? ஒண்ணு பந்தல் போடுவாங்க, இல்ல சாப்பாடு போடுவாங்க. டிவி வச்சு என்ன நம்ம போடுவாங்க? மரத்தை வெட்டி போடுவாங்க. அப்படி இல்லையா டிரான்ஸ்ஃபார்ம் சுத்தி வேலி போடுவாங்க. அதுவும் இல்லையா கக்கூசு சுத்தி காங்கிரீட் போடுவாங்க.
யாரா இவங்க? எங்கிருந்தா வந்துக்கிறாங்க?
என்ன இதெல்லாம் புதுசா இருக்கு? டேய், என்னடா இதெல்லாம்?
முடியல தலைவரே, முடியல.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இந்த மாதிரி எப்பயுமே நடந்ததில்லை, இனிமேல் நடக்காது.
அதான் வர்கீஸ்.
பாவம் அணிலுங்க, நாளைக்கு எது மேல தாவுமோ?
நான் ஃப்ராங்காக சொல்ல விரும்பலை, சரிங்களா? 1000 ரூபாய் கொடுத்துட்டு எவ்வளோ அமுத்துறாங்கங்கிறது ஃப்ராங்காகவே எனக்கே தெரியுது. ஒரு பொதுமக்களான எனக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டு நீ எவ்வளோ அமுத்தங்கிறது நல்லாவே தெரியுது.
புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்க பேசுற ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட். மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயும் சத்துணவு திட்டத்திலயும் நீங்க படிச்சிருக்கீங்களா? பஸ் பாஸ் வாங்கி பஸ்ல ஏறி இருக்கிறீங்களா? அந்த பஸ் தள்ளி நிக்கல ஓடி போய் படியில தொங்கி படிச்சிருக்கிறீங்களா? இலவச சைக்கிள்ல போயிருக்கிறீங்களா? அரசாங்கம் கொடுத்த யூனிஃபார்மை யூஸ் பண்ணிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணு நம்ம பேசட்டும் நான் கேட்கறேன். இதை வேடிக்கை பார்த்து நீங்க பேசாதீங்க.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
வச்சிருக்க என்ன ராஸ்கல்? நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன். இந்த பாரு, என்ன ரவுடி தரமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
சண்டைக்கு வர மாதிரி. நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா.
வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இப்போதுதான் வேட்டைக்கு கிளம்பி இருக்கிறது. அது நேராக கோட்டைக்குத்தான் போகும். நெருங்கி பார்க்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள். வாளை மிதிக்கலாம் என்று துணிந்து விடாதீர்கள். எச்சரிக்கிறேன். நம்முடைய அண்ணனுக்காக, நம்முடைய எஜமானருக்காக, நம்முடைய தலைவருக்காக கோட்டை கதவுகள் திறந்திருக்கிறது. சிம்மாசனம் காத்திருக்கிறது. அம்மா மறையவில்லை. அம்மாவின் ஆன்மா இதே மண்டபத்தில் அண்ணன் எடப்பாடியாரின் உருவத்திலே பார்த்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. அம்மா இல்லையே என்ற ஏக்கம் ஒரு புறத்தில் இருந்தாலும் நம்முடைய அண்ணன் இருக்கிறார் நம்மை பார்த்துக் கொள்வதற்கு என்று நாம் தைரியமாக இருக்கிறோம்.
நிச்சயமாக 100% வெற்றி பெறுவோம். மீண்டும் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலரும்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சீங்க.
தேர்தல் வகுப்பாளர் வைத்திருக்கிறோம். நம்முடைய கணக்கு நமக்கு தெரியும்.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி 210 இடங்களிலே வெல்லும்.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் குடிமராமத்து நாயகர் காவேரி காப்பாளர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ன மிட்டா மிராஸ்தாரா? பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் மிட்டா மிராஸ்தாரா?
இப்படி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அதிமுக 66 எம்எல்ஏ இருந்தும் ஏன் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சொன்னாருன்னு தெரியுமா? ஏன்னா அந்த ரெண்டுமே வந்து தனி தொகுதி, ஒரு பட்டியல் சமூகத்தவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. நான் தான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து எம்எல்ஏ வாக்கினேன், பட்டியலினத்தவர்கள் ரெண்டு பேரை நான் தான் எம்எல்ஏ வாக்கியிருக்கேன் அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு பண்ணையார்த்தனமான மனநிலையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிற ஒரு பேச்சு தான் இது. ஏற்கனவே ஒரு கட்சிக்காரரான கோவை சத்தியன் பட்டியல் சமூகத்தவர்களை இழிவுபடுத்துற மாதிரி நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு டிவி விவாதத்திலே சொன்னாரு. அதை கூட கண்டிக்க துப்பு இல்லாதவர் தான் அந்த பழனிசாமி. இப்ப இன்னைக்கு அவரே வந்து ரெண்டு பட்டியல் சமூகத்து எம்எல்ஏக்களை வந்து நான் தான் வளர்த்து விட்டேன், நான் தான் எம்எல்ஏ வாக்கினேன், நாங்க தான் எம்எல்ஏ வாக்கணும்னு பண்ணையார்த்தனமான மனநிலையிலிருந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரியான ஜாதிய பண்ணையார்த்தனமான எடப்பாடி பழனிசாமிய இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா மக்கள் வீட்டுக்கு அனுப்பியே தீருவாங்க.
அதாவது இந்த ஜல்சா குமார், இதுக்கான பெயர் காரணம்னு சொல்ல முடியுமா?
ஐயா, நான் இதுக்கு முன்னாடி கூலி வேலை செஞ்சிருந்த சாதாரண சித்தாளையா.
ப்ராஜெக்ட் சைட்ல மணலை ஜலிச்சு கொடுப்பேன். அதுதான் நாளடைவில் எனது திவ்யமான நாமமாக மாறிவிட்டது.
திமுக ஆட்சியுடைய நிலையே கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன்.
திமுகவோட கொள்கை கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் பேசியிருக்காரு எடப்பாடி. ஆனா உண்மை என்ன தெரியுமா?
Collection commission corruption.
இதெல்லாம் பண்றதுல முக்கியமான பங்கு ஏடிஎம்கே காரங்களும் எடப்பாடி பழனிசாமி தான். ஊழல் வழக்குல குற்றவாளியாக தண்டனை அனுபவித்த ஜெயலலிதாவை தலைவின்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் நீங்க பேசலாமா பழனிசாமி? அதை விடுங்க, ஈரோட்ல உங்க பையனுக்கு 4.15 ஏக்கர் பரப்பளவுல ரகசியமா சொகுசு பங்களா கட்டிட்டு இருக்கீங்களாமே. அதாவது கிட்டத்தட்ட 15 அடிக்கு சுவர் எழுப்பி உள்ள என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு மறைச்சு ஒரு சொகுசு பங்களா கட்டுறீங்க. அந்த இடத்த உங்க மனைவி பேர்லயும் உங்க பையன் பேர்லயும் வாங்கியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வந்துச்சு? இந்த காசு எப்படி வந்துச்சு உங்களுக்கு? இவ்வளவு பெரிய சொகுசு பங்களா கட்டுறதுக்கு எங்க சம்பாதிச்சீங்க? ஊழல் பண்ணி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு வீடு கட்டிட்டு இன்னொருத்தங்களை பார்த்து ஊழல் குற்றச்சாட்டை, அதுவும் போலி குற்றச்சாட்டை, பொய் குற்றச்சாட்டை சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா பழனிசாமி சார்? என்ன இது, நல்லா இருக்குன்னு எடுத்து சாப்பிட்டோம், உப்பும் இல்லை உரப்பும் இல்லை, அடுத்து என்ன பண்றது? என்னங்க இது, எனக்கு உப்பே வைக்கல. ஓ, நான் சொரண கெட்டவனு எனக்கு உப்பு வைக்காம விட்டீங்களா? உப்புலாம் வைக்காதீங்க, உப்பு போட்டா சொரணம் வந்துடும். நான் ஒரு மான கெட்டவனாவே இருந்துக்கிறேன். என்னது இது, கோழிக்காலா இல்ல ஆட்டுக்காலா? இல்ல இல்ல காக்காவா தான் இருக்கும். இவன் நீர் யானை மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஓ, ராஜேந்திர பாலாஜியா? இது நீர் யானை பிரியாணி சாப்பிடுற மாதிரியே இருக்குடா.